ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஷார்ட் வீடியோவில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த சைடு உள்ளதெல்லாம் பூனமும் லைட்டு கல் உள்ள புடவை தான். இங்கே உள்ளது எல்லாமே பட்டு புடவைங்க. அதிகமாக ஸ்டோன் உள்ளது, அதாவது 1000, 1200, 1300 அப்படி உள்ளது தான். இந்த கடையில் வந்து எப்படின்னு கேட்டால் ஹோல்சேல் ரேட்டுனா ஹோல்சேல் ரேட்டுக்கு தருவாங்க. அதாவது 10 புடவை 5 புடவை வாங்கினா ஹோல்சேல் ரேட்டுக்கு தருவாங்க. ஒரு பீஸ் இந்த மாதிரி எடுத்தோன்னா ஃபிக்ஸட் ரேட்டுக்கு தான் தருவாங்க. இங்கே இருக்கிற கலர்லேயே எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே இருக்க சாரியில் உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. நான் கண்டிப்பாக கொரியர் வேணாலும் உங்களுக்கு போட்டு விட்றேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து அதாவது நம்ம எதுக்காக சாரி கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, நான் அதுலேயும் சொல்லியிருக்கேன், இதுலேயும் சொல்கிறேன். அதாவது பாப்பாக்கு காது குத்தும் ஃபங்க்ஷன், காது குத்தும் பர்த்டேயும் ஒன்னாவே வச்சிடலாம் அப்படின்னு, பர்த்டே அன்னைக்கே பாப்பாக்கு காது குத்திடலாம், கொஞ்சம் சிம்பிளா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சோன்னு கிரேண்டா செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. அதனால அந்த ஆசையை நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், ஓகே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதனாலதான் சாரி குரூப் சாரி எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். மீண்டும்.